திருப்பி வை, என்ன இப்படி வைக்கிற அடிகுலா மாதிரி. தம்பி இப்படித்தாப்பா இது அதே மாதிரி செய். சாம கோடாங்க இல்லடா, கள்ளிச்சேரி கோடாங்க. என்னடா சம்மந்தம் இல்லாம திருப்பி வச்சிருக்கேன், எனக்கே மறந்து போச்சாடா. இப்படி
அப்படி வைக்கணும்.
பாண்டா பயலுகடா கொடூரமா. தம்பி இதே மாதிரி இதை கிஸ்டிங் பண்ணிவிடு. சார் போய்ப்பா.
போதும் போதும், அப்படியே.
அதே ஊரா வேற ஊரா? பாதி கூட்டத்தை காணா. தம்பி பேசாம இருக்கணும், உடுக்கிட்ட எரிஞ்சு ஊரியம் வதக்கண்டு. எனக்கு அடிக்க தெரியாத மயிறு. நாளைக்கு சனிக்கிழமையாடா வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு பள்ளிக்கூடம் லீவு போட பிளான் பண்றாங்க. அங்கே வர சிட்டுக்குருவிய. அரியணி நமச்சிவாய, குருவே நமச்சிவாய, குருலிங்க நமச்சிவாய. முந்திவி துந்தி விநாயகனே, எப்ப முருகனுக்கு மூத்தவனே. ஆணை தந்த முகம் அடங்கி தந்த முகம், பேணி வைத்தோனே பெருச்சாலி வாகனே. குடிக்கே ஊரலில்லே எங்க பாட்டைங்க காலத்துல, குடிக்க கஞ்சி இல்லே, நம்மளுக்கு நிம்மதியா கும்பிட சாமி இல்லே. பிறப்பனெல்லாம் பிறங்கோடி கேட்கிறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையாத்தாண்டா போறேன். இங்க இருக்கும் இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழக பார்க்கணும்.
இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டைங்க கட்டி காத்த சாமி மம்மாண்டு போயிரும் முன்னும். மருதங்குடி கம்மாயா நீ மதிய நேரம் வெயிலில் பவனி வரும் உன் குதிரை. ஏன் மருதுடைய ஐயனாரு எந்த மாசத்துலப்பா உனக்கு கலரி? உன் குதிரை நிறம் வெண்ணிறம்மா, உன் குதிரை தடம் பவள நிறம்மா. நீ கச்ச வரைஞ்சு கட்டி எப்போ நீ கருங்கச்சைய சுங்கம் விடுப்பு. எந்த குதிரைடா இன்னைக்கு நீ வர்ற சொந்த குதிரை? குதிரை கிளம்புதா இல்ல குதியாட்டம் போடுதாடா உன் குதிரை? அவ ஐயாவுக்கு திவசம் பண்ண வந்திருக்கேன். எந்த ஊர்லடா சாமி குருட்டு கொக்கு மாதிரி கழுத்தாடிச்சு. வாப்பா வாப்பா, அடாடா துடியா வருதாடா. என்னப்பா இன்றைக்கு சிண்ட சோறு செமிக்கல. வாப்பா நெத்திலி
ரொம்ப கனமா கட்டியிருப்பாங்களோ?
தண்ணி அடிக்கிறா. ஆசாரம் தவறாதப்பா. அவன் எப்பத்தான் வருவேன் நான் பார்க்கிறேன். இன்னும் கொஞ்சம் பூ இருக்குப்பா, போய் அம்மியை வச்சு அரைச்சு கொண்டு வா. என்னடா அது இளங்கொடி மாதிரி?
உடுக்க அடிக்காதீங்க, அருவு குண்டக்க முண்டக்க இறங்குது.
ஏலே இது சாமி ஆட்டம் மாதிரி தெரியலையாடா. தம்பி உட்காருப்பா, நரம்பு தளர்ச்சி முண்டை.
மாலையை போட்டுக்கிறேன்.
அருமையான மாலைப்பா. ஏன் எறும்பு இருக்குன்னு உதறினியா? உட்காருப்பா. இந்த மாதிரி பேசுங்க வை.
ஹலோ சிங்,
சும்மா பாச தொளிக்கும் போது செகதியா கிடக்கு.
ஏன் மழை வேஞ்சிச்சா?
உங்க பாட்டைங்க காலத்துல.
அப்பயா
பக்க படப்பு கூட்டி பிள்ளைக்கு பால் இல்லாம மாட்டை கட்டி. எப்படிப்பா?
வைக்கப்படப்பு வைக்கப்படப்பு ஏன் கூட்டினாங்க?
வைக்க படப்ப கூட்டி
சூடத்தை பொறுத்தா நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சடி சும்மா அச்சா அச்சா பொச்ச கிளி.
நாளைக்கு கிழிஞ்சு வரும் 2 மீட்டர் அனுப்பி விடுங்கய்யா. இல்லை அருவா இல்லை எவனாவது இல்லை.
ஏய் நம்ம சாமி ஐயனார் சாமி.
பார்த்துப்பா சுற்றாமப்பா.
ஐயோ பயப்படாதப்பா, ஏன் பயப்படாத? உனக்கு தூக்கம் இல்லையா? அடாடாடாடா, உங்க புடுக்க காமிங்க.
ஒடுக்கு
அதைத்தான் சொன்னேன். இப்ப நான் என்ன சொன்னேன்? காணா ஒருத்தனை கூட பெட்டிக்காரன் கிட்டிக்காரெல்லாம்.
ஹைதராபாத் போயிட்டாங்க. எவ்வளோ மேஜிக் பண்றேன். சொல்லுப்பா கீழே வைப்பா.
நம்மளுக்கு அருவாள் என்ன பேச்ச வராது.
ஏலே இது என்னடா அது கொடுமை மயிரா இருக்கு.
அடே உடுக்கா, என்ன உடுக்கு?
மர ஒடுக்கு.
ஏன்ட்ட ஒரு கரும்பு உடுக்கு அடிக்கிறீங்களா?
அது நொப்பத்தாட்ட போய் கொடு. மருதங்குடி ஊருல
மருதங்குடி காரியாவட்டி பக்கம், மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுகா.
சொல்ல விடுப்பா வருந்துறேன்.
வருந்துங்க, வருத்தப்படாதீங்க.
கிழவே கிளவிய கூட்டி
எங்க போனாக?
பிள்ளைகளை கூட்டி பிறஞ்சாஞ்சு வாராரு. யாரு உங்க கிழவன்?
கிழவன்
அப்ப கிழவி நடந்து வரும்போது கிழவி மாசமாகிறா.
நடந்து வரும்போதேவா?
ஊருக்கு வந்து சேர்றா. உங்க கிழவி ரெட்ட புள்ளைய பெத்து தூக்குறாடா.
ஏற என் நடந்து அங்கிருந்து ஊருக்கு வரும்போதே ரெட்டை பிள்ளை எப்படி சாமி? என்ன கூடாங்க ஒரு புரியுற மாதிரி சொல்லுங்க.
காசு வேணுமா?
காசு வேணும் வேணும் நீ 10 நிமிஷம் நீ சொல்றதுக்கெல்லாம் ஊம் போட்டு போறேன் சாமி. இது எனக்கு வம்பு. நீ என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லிட்டு போறேன் ஐயா. அந்த மாலைக்கு பதில் காசு இன்னும் கொடுக்கலையா? தருவேன் என்று எதிர்பார்க்கிறேன்னு ஒரு 500 ரூபா இருந்தா கூட போதும் ஐயா.
பிள்ளை பிறந்து ஓடுறேன், அவன் என்ஃபீல்டு ஓட்டுறேன்.
இது என்னப்பா கொடுமையா இருக்கு? இதை எதிர்த்து கேட்டா சம்பளத்தை குறைப்ப, இது எனக்கு வம்பா. எவ்வளவு என்ன ஓட்டிருப்பேன்?
மொட்டை முண்டை எவ்வளோ
நீங்க தானே சொன்னீங்க எம்புலட் ஓட்டுனா.
என்ஃபீல்ட்
எம்பில்ட்டா? அவன் காரு கூட ஓட்டிருப்பேன்.
நம்புறியா?
நம்பிட்டேன். நீ என்ன
போன மகனக்கானா முன்னு பொழுதடைஞ்சு கிளவி கம்மா கரையில கத்துறா, செனையா இருக்கா.
எத்தனை உடனே இருப்பா அந்த கிழடு திருக்கி மக.
அப்ப கிழவிக்கு ஒரே பிரசவத்துல 450 புள்ள பறக்குதுடா.
நான் போயிட்டு வரப்ப உன் காதை கூட வச்சுக்க, நான் ஐயாட்ட போய் வாங்கிக்கிறேன். காசே வேணா, நான் எவ்வளவு பொய்க்கு ஊம் போடுறது?
அப்ப தெய்வம் உள்ள விளையாண்டுருக்கு.
தெய்வம் போய் அதுக்குள்ள எப்படி விளையாடும்? என்ன கூட இங்க ஒரு அரை கொஞ்சம் கூட 450 பிள்ளைன்ற இது என்ன வண்டு கூட அத்தனை வராது சாமி.
மூணு சொல்லு.
ஊம்
450 புள்ள பறக்குது. கிழவனுக்கு கோமணத்தை காணோம்.
அப்புறமும் அவுத்துட்டானா கோவணத்தை? 450 எங்க வந்திருக்காங்களே, அப்புறம் அதுக்கு கோவணத்தை அவுக்குறேன்.
கிழவி பெத்த கையில 2 மாசம் உமட்டுறா.
இதற்கு எனக்கு வம்பு. நீ சொல்றது ஊரா உண்மை. 450 என்ன 850 உள்ள விட பத்திருப்பா, திருப்பியும் ஒமற்றாளா என்னடா அவனு. நாங்க நான் இந்த காதை வாங்கி பொழப்பழைக்கக்குள்ள எத்தனை பொய்க்கு ஊம் போடுறது?
கிழவே அருவாள தூக்குறேன்.
இப்ப நான் தூக்க போறேன், உன்னைய போட்டு தள்ள போறேன்.
பிள்ளைக்கு பால் இல்ல.
பால் இல்லைன்னா பால் பண்ணையில போய் வாங்க வேண்டியதானே.
கிழவே மாடு வாங்கி வராரு.
எங்க இருந்த வாழை கிழவன் குடிச்சிட்டானா?
பாலு மாடு கட்டுறாரு. கிழவி பால் கறக்க செம்ப கொண்டு போறா.
போகட்டும் போகட்டும்.
உங்க சாமி மாடு கறந்த பால் 1,20,000 லிட்டர்.
1,20,000 லிட்டரு ஒரு மாவட்டத்திலேயே கறக்க முடியாதடா.
அப்ப தெய்வம் வந்து அலசி இருக்கு.
ஆமா, உள்ளுக்க நுழைஞ்சுக்கிட்டு அலசி இருக்கும் தெய்வம். என்னாதே தெய்வம் அலைஞ்சாலும் 1,00,000 லிட்டராடா கறக்குது. அது மாடா இல்ல வைகை அணையாடா?
கறந்த மாடு கண்டு ஓடுதுடா.
திருப்பி கண்டு ஓட்டுச்சு. இந்த காசை நான் வாங்கிட்டு போய் 4 பேரை போட்டு போட்டு போயிட்டே இருப்பேன். உன்னை புரி வாசம் மரத்தை போடுங்க.
ஏன் what bro?
நல்லா நக்குன நீ
வாடா,
வேற சாமினா கையை மணிக்கு நடந்து வெட்டி போயிருவேன். 60 திரி பிடிச்சி வெட்டி போயிருவேன்.
கரெக்டா தானே சொல்றேன்.
என்ன கரெக்டா சொல்ற? என்ன கரெக்டா சொல்ற? நான் குண்டக்க முண்டா கேட்டு போறேன் கூட இங்கே நான் ஒரு ஒரு அளவுதான். ஐயோ வேணாமே, இது எதுக்கு எதிர்த்து கேட்டா காலையில சீட்டு காசு ஏற்றணும்.
கிளவியும் பால் கறந்து குனிஞ்சு
ஏய் அதுவே 1,20,000 பால் காசாச்சு. திருப்பி அதை விடுங்க சாமி.
குனிஞ்சு எந்திரி கிளவி 7 மாசம் முழுகாம இருக்கு.
பொழந்து வச்சு என்ன உட்காந்து பால் பிச்சவங்களே 7 மாசம் ஆயிட்டா என்னதான் பண்ணுனேன் அந்த கரெக்டு பையன். ஓவர் தொங்காசா?
உங்க கிழவே வளர்த்த மாடு,
இந்தா போயிடுறேன்.
உங்க கிழவே வளர்த்த மாடு அரும்பு குறையாம சாணி ஓடுதுடா.
என்ன ஆச்சரியம், மாடா இருந்தா சாணி ஓடாம. டேய் குண்டக்கா மண்டக்கா வாய் வேலி போடுவேன் போடாய்.
அந்த சாணியை எடுத்து கிளவி வாச தொளிக்கிறா. தொளிக்கும் போது 3 உள்ள வைக்கிறா.
எந்திரிச்சு போங்க மைசூர்ல அவங்கப்பா
ஏன் என்னாச்சு?
கூட்டத்தை கலைச்சி விடு. கேமராலாம் ஒதுக்கிறேன்.
என்னாச்சு?
குண்டக்கா மண்டக்கா என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. ஏப்பா மைச்சட்டு அவு அப்புறம் என்னெல்லாம் பொருள் போச்சுன்னா என்னெல்லாம் குறை சொல்லக்கூடாது. எப்பா கூட்டத்தை கலைச்சு போயிருங்க. போ பத்தேரில் ஒரு கொலை விழுக போகுது, போயிரு. கூட்டத்தை கலைச்சு விடு. திரும்ப ஓடிப்பா, ஓடு ஓடு வளர்த்துக்க, ஓடிரு போர்த்த.
சுத்தமா சம்பளம் தர மாட்டேன். ரோசப்பட்டிய ப்ரோ
அது சும்மா சும்மா நம்ம அத சும்மா உங்களுக்கு பாதுகாப்பு உஷாரா இருக்காங்களான்னு மக்கள் உஷாரா இருக்காங்க. சும்மா
வாழ சுருட்டுது.
நல்லா சுருட்டட்டும்.
உங்க கிழவே வளர்த்த மாடு 16 கண்டு ஓடுது. கண்டு ஓட்ட மறுநாள் கண்ட தூக்கிட்டு அலங்காநல்லூர் போறாரு. 80 வெத்த குத்திட்டு மாடு புடிவிடாம வருதுடா.
ஆமா, பெரிய ஆஸ்பத்திரியில சொன்னாங்க. ஐயா உங்க விசிட்டிங் கார்டு கொடுங்க, உங்க விசிட்டிங் கார்டு இருந்தா கொடுங்க, எல்லா பேர்த்தையும் கொடுத்துட்டு வந்துடுறேன். உங்களை உடுக்கடிக்க கூப்பிட்டு ஒரு ஊருக்கு.
உண்மையை தானப்பா சொல்றேன்.
ஆமா,
உங்க வரலாறு சொன்னா உனக்கு ஏன் கோவம் வருது? கரெக்டா சொல்லி வரேன்.
வரலாறோட அந்த அறிவியலும் சேர்த்து சொல்லுங்க. ஈண்ட கண்டுபிடிச்சி போய் 80 பேரை குத்துச்சிருச்சியாடா இதெல்லாம். அது பால் குடிக்கவே நான் புடிச்சு விடணும்.
மாடு கொண்டு வந்து பரிசை வாங்கி கிழவன் மாட்டை கட்டிட்டு பாக்குறாரு. கிழவன் சினையா இருக்கேன்.
கிளவி எதிர்த்து அடிச்சாலோ ரிவர்ஸ்ல ஏறிக்கிருச்சா? ஐயோ ஆண்டவா ஆண்டவா, காலையில அப்பா வேற வாங்கிட்டு போகணும், வீட்டில் வாங்கிட்டு வர சொன்னாங்களே. இதை எதிர்த்து பேசினா இவன் சம்பளம் சுத்தமா தர மாட்டானே. கிளவி மாசமா இருந்திருப்பியா? இருந்திருப்பியா? தெரியாது பத்திரல.
கிழவே மாசமா இருந்து கிழவே ஈண்டு வாக்குறேன், கதவாளி பறக்குது.
ஐயா கிளவி மாசமானதெல்லாம் சரிதே, அவன் எது வழி ஈண்டியான்னு மட்டும் சொல்லு.
வீடு தீ பிடிக்குது.
எரிச்சிட்டியா? தெரியும் நீ சொல்றது ஊரா அதான் எரிஞ்சிரும். நீ சொல்றது தீ பிடிக்கணும், தீ பத்த வைக்கணும்ல, அதான் பத்திக்கிட்டே. நீ என்ன 1,20,000 பாலுன்ற ஈண்ட கன்று அலங்காரம் 80 வாத்த குத்துச்சுன்ற.
வீடே பிடிச்சி எரியுது. கிழவே மையன் எச்சிய துப்பு அணைச்சு விட்டான்டா.
ஏ போங்கப்பா, எந்திரிச்சு போதும்ப்பா, நாடகம் பார்த்தது எந்திரிச்சு போங்கப்பா.
அப்ப கிழவிக்கு சிறுநீர் வருது.
ஏன் தீ அணைக்கவா?
அதே கேள், கிழவி முழுகாம இருக்கா?
ஊம்.
வாடா தம்பி, நான் எனக்கு இன்ன வரைக்கும் வாய் வலிச்சிச்சு.
சாணுங்க கேரளா.
எனக்கு தெரியும்
எப்பா உனக்கு எந்த குறையும் வராதுப்பா.
நீ சொன்னது பூரா குறை தானே.
அண்ணன் நடந்து அவசரமா தண்ணிக்கு போய்.
அண்ணன் நடந்து அவசரமா தண்ணிக்கு போய்.